மகர ராசி புதன் தசை. புதன் தசை அப்படிங்கிறது மகர ராசிக்கு ஏழரை சனி முடிஞ்ச பிறகு என்ன பலன்களை கொடுக்கும், எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மகர ராசிக்கு புதன் அப்படிங்கிறவர் யார்? ராசிக்கும் லக்னத்துக்கும் ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், பாகிஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர் புதன். இந்த ஏழரை சனியில் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த வயதில் இந்த புதன் தசை அப்படிங்கிறது வரும்? மூன்று நட்சத்திரம் அப்படின்னாக்கா உத்திராடா நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம். உத்திராடா நட்சத்திரக்காரர்களுக்கு 73 வயசுலேருந்து 90 வயசு வரைக்கும் இந்த புதன் தசை வரும். திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு 65 வயதுலேருந்து 82 வயசு வரைக்கும் இந்த புதன் தசை அப்படிங்கிறது நடப்புக்கு வரும். 59 வயசுலேருந்து 76 வயசு வரைக்கும் புதன் தசை நடப்புக்கு வரும். புதன் தசை அப்படிங்கிறது பாக்கியஸ்தானாதிபதி தசை. இப்போ வந்தது வந்து செகண்ட் ரவுண்டு சனி, 60 வயசுக்கு மேலே தேர்ட் ரவுண்டு சனி. ஏழரை சனியாக இரண்டாவது சுற்றாக இருந்தாலும் சரி, மூன்றாவது சுற்றாக இருந்தாலும் சரி, இந்த வயதான காலத்தில் வர இந்த புதன் தசை அப்படிங்கிறது பெரிய நன்மைகளை கொடுக்குமா அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. ஆனால் இந்த ஏழரை சனியில் செகண்ட் ரவுண்டு இல்லை தேர்ட் ரவுண்டு இதெல்லாம் வந்து நல்ல பலன்களை தான் கொடுத்துருக்கும். இருக்கிறதுல கொஞ்சம் கடனை கொடுத்துருக்கும். எப்படின்னாக்கா ஆறாம் அதிபதியோட தசைங்கிறதுனால, பாகிஸ்தான் அதிபதியோட தசைங்கிறதுனால ஓரளவுக்கு பரவாயில்லையா இருந்திருக்கும். ஆனால் ஆறாம் அதிபதி அப்படிங்கிறதுக்காக கடன், நோய், வழக்கு இது மாதிரி கொடுத்துருக்கும். இது வந்து தொழிலில் கர்மக்காரகன் சொல்லக்கூடிய சனி பகவான், தொழில்காரகன் சொல்லக்கூடிய சனி பகவான் இந்த ஆதிபத்தியத்துக்கு வர்றதுனால இப்போ ஏழரை சனியாக வரும்போது ஆறாம் அதிபதி தசை நடக்குதுனாக்கா அதுக்கு உண்டான பலன்களை கொடுக்கும். ஆறாம் அதிபதி அப்படின்னாக்கா ருண ரோக சத்ருஸ்தானம், வழக்குகளை சொல்லக்கூடிய இடம், கடன், மறைமுக எதிர்ப்புகள், எதிரிகள் இவங்களெல்லாம் சொல்லக்கூடியது தான் இந்த ஆறாம் இடம். அதனோட தசை நடக்குது அப்படின்னாக்கா அதுக்கு உண்டான பலன்களை தான் இந்த ஏழரை சனியில் கொடுக்கும். எல்லாருக்குமே கொடுத்துருக்குமா அப்படின்னாக்கா கொடுத்துருக்காது. ஒரு சில பேருக்கு வந்து வேலை வாய்ப்பில் ப்ராப்ளம், வேலையில் நிறைய முன்னேற்றம் இல்லாமல் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருந்திருப்பீங்க. உடல்நிலை தொந்தரவுகள், நோய் நொடி பிரச்சனைகள் இது மாதிரி எதனா கொடுத்துருக்கும். ஆறுக்கு உண்டான ஒரு ஆதிபத்தியத்துக்காக இந்த புதன் தசைங்கிறது பண்ணியிருக்கும். 2018 இருந்து அதுக்கு முன்னாடி கூட அந்த பாக்கியஸ்தானாதிபதி தசை அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தில் இருக்கிற இடத்தை பொறுத்து ஒரு நல்ல பலன்களை கொடுத்துருக்கலாம். அது எப்படி இருந்தால் நல்ல பலன்களை கொடுக்கும்? இந்த ராசிக்கு ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் பாக்கியஸ்தான அதிபதி. ஆனால் ஆறுக்கு அவர் மறையணும். ஆறுக்கு அவர் மறைஞ்சிருந்து தசை பண்ணால் சிறப்பு. ஆறாம் இடத்துக்கு மட்டும் அவர் மறைவு ஸ்தானத்தில் இருக்கணும், எங்கே இருந்தாலும் சரி. ஆனால் பாக்கியஸ்தானத்துக்கு மறையக்கூடாது. அது மாதிரியான அமைப்புகளை இருந்தால் நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுத்துருக்கும் இந்த புதன் தசை ஆரம்ப காலத்தில். ஆனால் ஏழரை சனி வரும்போது 6, 8, 12 ஆகிய இடங்களுக்கு உண்டான தசைகள் நடக்கக்கூடாது. அது மாதிரியான தசைகள் நடந்தாலோ அல்லது அவயோக தசைகள் நடந்தாலோ, உங்கள் சுய ஜாதகத்தில் வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு புத பகவான் வேற ஆதிபத்தியம் வாங்கி அவயோகம் செய்யக்கூடிய அமைப்பில் இருந்து தசை பண்ணியிருந்தால், நல்லது நடந்திருந்தாலும் சரி, கெடுபலன் நடந்து கொண்டு இருந்தாலும் சரி, அப்படியே அது பூஸ்ட் பண்ணி விட்டுரும் இந்த ஏழரை சனிங்கிறது. ஏன்னா 2018லேருந்து அந்த அளவுக்கு வளர்ச்சிகளை நீங்கள் பார்த்துருக்க முடியாது. மனசளவில் பாதிச்சிருப்பீங்க. உங்களுக்கு தொழில் ஒரு சில பேருக்கு வந்து கடன் பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். இப்போ புதன் தசை ஆரம்பிச்சதுலேருந்து நல்லா இருந்ததுங்க. ஆனால் 2018க்கு அப்புறம் டோட்டலாகவே கடனில் மாட்டிக்கினேன். ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கினா அந்த ப்ராப்பர்ட்டி லாக் ஆகி போச்சு. இந்த புத பகவான் செவ்வாயோட சம்மந்தப்பட்டிருந்தால் மணி லாக் ஆகிருக்கும். அப்படி இல்லைன்னாக்கா ப்ராப்பர்ட்டி வாங்கி அதை சேல்ஸ் பண்ணாமல் இன்னமும் இருக்கும். அது நல்ல ரேட் போல், நல்ல ஒரு இது வரல இது வரைக்கும். முன்னெல்லாம் நல்லா சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தேன் ப்ராப்பர்ட்டி ரீதியாக, இல்லை வீடு கட்டி விற்றுட்டு இருந்தேன், இல்லை வீடு கட்டின அந்த வீடு வந்து குறையாவே இருக்குது. இது மாதிரியான அமைப்புகளை அந்த காலகட்டங்களை கொடுத்துருக்கும். அதாவது ஏழரை சனியில் 2018 பிறகு, 18க்கு முன்னாடியெல்லாம் நீங்கள் நல்லா இருந்திருக்கலாம் ஓரளவுக்கு. அது ஏன்னாக்கா ஏழரை சனி வரும்போது என்ன தசை நடக்குதோ அந்த தசைக்கு உண்டான பலன்களை கொடுக்கும். ஏன்னா இரண்டாவது சுற்று சனி மூன்றாவது சுற்று சனியாக இருந்தாலும் உங்களுக்கு வளர்ச்சிகளை தான் கொடுக்கணும். ஏன்னா பாக்கியஸ்தானாதிபதி தசைன்னாக்கா நல்ல ஒரு வளர்ச்சி தான் உங்களுக்கு. வேலைவாய்ப்பு, தொழில் எல்லாமே உங்களுக்கு நல்லா தான் இருந்திருக்கணும். ஆனால் ஏன் நடக்கலை அப்படின்றதுனால ஆறாம் அதிபதி தசையாக இருக்கிறதுனால 6, 8, 12 ஆகிய இடங்கள் அந்த அதிபதியோட தசை நடந்துச்சுனாக்கா உங்களுக்கு பெருசாக நல்ல பலன்கள் கிடையாது. நல்ல பலன்கள் கிடையாதுனாக்கா கொஞ்சம் கம்மி பண்ணும். அந்த ஆறாம் இடத்துக்கு உண்டான பலன்களை இந்த சனி பகவான் கொடுக்கும். அதனால தான் கடனை கொடுத்துச்சு. அதிகப்படியாக புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் வந்து கடனில் தான் இருக்கிறாங்க. கடன், நோய், வழக்கு இது மாதிரி தான். இன்னொன்று ப்ராப்பர்ட்டி ரீதியாக நிறைய பிரச்சனைகள், வீடு கட்டி அப்படியே குறையா நிற்கிறது, இது மாதிரியான பிரச்சனைகளை நிறைய பேர் சந்திச்சிருக்கிறாங்க. இந்த ஏழரை சனி இப்போ விடுதலை டோட்டலாகவே. புதன் தசை எப்படி இருக்கும்? புதன் தசை நல்ல பலன்களை கொடுக்கும். இதன் பிறகு வேலையில் நல்ல ஒரு மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். வயசான காலத்தில் ஒரு சில பேர் வந்து இப்போ வீட்டில் இருப்பாங்க, இல்லை ஒரு தொழிலில் இருப்பாங்க. எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் இருக்கிற இடத்த வச்சு ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை பார்க்கலாம். ஒரு ப்ராப்பர்ட்டி ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம், வீடு கட்டுறது, வீடு குடி போகிறது, வீட்டில் வந்து சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கிறது. இந்த புதன் தசையில் நீங்கள் சொல்லவே தேவையில்ல, அருமையான வளர்ச்சின்னு சொல்லலாம். பாக்கியஸ்தானாதிபதி தசை அப்படின்னாக்கா உங்களுடைய வாரிசுகளுக்கு நல்ல ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த வாரிசுகள் எந்த அளவுக்கு எங்கே ஒரு வேலை தேடிட்டு இருக்காங்களோ அந்த வேலை கிடைக்கும். இப்போ உங்களுக்கு உடல்நிலை தொந்தரவுலேருந்து வெளியே வருவீங்க. உணவு பழக்க வழக்கத்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. எதுவாக இருந்தாலும் சரி, இந்த ஆறாம் இடத்துக்கு உண்டான ஒரு பலன்களை அது கொடுக்கும் இந்த புத பகவான். உங்களுடைய ஜாதகத்தில் வேற லக்கணமாக இருந்தாலும் சரி, எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, அந்த லக்கணத்துக்கு ராகு கேதுவோடு சேர்ந்திருந்து தசை பண்ணாலும் சிறப்பாக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் சனியோடைய தொடர்பு, பாவ கிரக சேர்க்கை, லக்கணத்துக்கு அவயோகம் செய்யக்கூடிய கிரகத்தோடு இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா இப்போ ஏழரை சனி முடிஞ்சாலும் ஓரளவுக்கு அந்த பிரச்சனைகள் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அதே வந்து யோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்து தசை பண்ணாலும், யோகம் செய்யக்கூடிய கிரகத்தோடு இருந்து தசை பண்ணாலும் இந்த ஏழரை சனி முடிஞ்ச உடனே நல்ல ஒரு மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். வேலைவாய்ப்பு ரீதியாக குறிப்பாக தொழிலில் இருக்கக்கூடிய கடன் உங்களுக்கு அடையும், கொஞ்சம் கொஞ்சமாக அடையும். ஒரு சில கேஸ் வழக்குகள் எதனா இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், இந்த வழக்கு ரீதியாக உங்களுக்கு சாதகமாக வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. உடல்நிலை தொந்தரவுகள் எதுவாக இருந்தாலும் சரி, எதுவுமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும் இந்த புதன் பகவான். புதன் அப்படிங்கிறது பாக்கியஸ்தான அதிபதி, நீங்கள் பயப்படவே தேவையில்லை. இரண்டாவது சுற்று சனி, மூன்றாவது சுற்று சனி உங்களுக்கு தெளிவான எண்ணங்கள் இந்த காலகட்டங்களை பிறக்கும். வீட்டில் வந்து யாருக்காவது திருமணம் பண்ணி பார்க்கணும்னு நினச்சிருப்பீங்க, அது ரொம்ப நாளாக தடங்களாக இருந்துச்சுன்னா அந்த திருமண தடையெல்லாம் இருக்காது. இப்போது சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். இல்லை வீட்டில் எனக்கு தெரிஞ்சு ஏழரை சனியில் நிறைய பேர் வந்து பசங்களுக்கு நிறைய பேர் திருமணம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா சுப விரயங்களை அப்படி கொடுத்துருக்கும். பாக்கியஸ்தானாதிபதி தசை அப்படின்றதுனால சுப விரயங்களை அந்த அளவுக்கு கொடுத்துருக்கும். நல்ல ஒரு மாற்றங்களை இந்த காலகட்டங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். புத பகவான் ஒரு சில லக்னங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்காது. தனுசு லக்னம், மீன லக்னம், விருச்சக லக்னம், மேஷ லக்னம், இந்த 4 லக்னங்களுக்கு கெடு பலன்களை கொடுக்கும் அதிகமாக இந்த புத பகவான். அது மாதிரியான லக்னங்கள் வந்தீங்கன்னாக்கா இப்போ ஒரு இடத்த மாற்றணும்னு நினச்சா கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க. அதுவும் இல்லாமல் ஒரு தொழில் மாற்றணும்னு நினச்சா கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க. உடல்நிலை தொந்தரவுகள் கொஞ்சம் நாள் நீடிக்க செய்யும். இந்த டைமில் நோய் நொடி பிரச்சனைகள்லேருந்து வெளியே வந்தால் கூட கொஞ்சம் மருத்துவ செலவுகள்லாம் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஏழரை சனியில் பட்ட கஷ்டங்கள் கொஞ்ச நாள் தொடர ஆரம்பிக்கும். ஏன்னா எந்தெந்த தசைக்கெல்லாம் உடனே வந்து உங்களுக்கு எல்லாமே நல்லது நடந்துடும் அப்படியா அப்படின்ட்டு பாசிட்டிவாக நம்ம சொல்லிட்டு போயிடலாம். யாரெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் தொழில் ரீதியாக, வேலைவாய்ப்பு ரீதியாக அப்படின்னாக்கா இது மாதிரி 4 லக்னங்கள், அதாவது கெடுபலன் செய்யக்கூடிய லக்னங்கள் தனுசு லக்னம், மீன லக்னம், மேஷ லக்னம், விருச்சிக லக்னம், இந்த 4 லக்னமாக வந்தீங்கன்னாக்கா புதன் அப்படிங்கிறது கொஞ்சம் கெடுபலன்களை கொடுக்கும். அதாவது ஏழரை சனியில் அதிகமாக கொடுத்துருக்கோம். இப்போ ஏழரை சனி முடிஞ்ச பிறகு உடனே உங்களுக்கு ரிலீஃப் ஆகுமா அப்படின்னாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக தான் ரிலீஃப் ஆகும். கடன் பிரச்சனை, உடல்நல தொந்தரவுகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மற்ற லக்கணமாக வந்தீங்கன்னாக்கா, அதாவது இந்த புத பகவான் நன்மை செய்யக்கூடிய லக்கணமாக வந்தீங்கன்னாக்கா ஏழரை சனி முடிஞ்ச பிறகு நல்ல ஒரு மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல வந்து ராகு பயிற்சி ஆகிறது நல்ல ஒரு சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். ராகு அப்படிங்கிறது சனியோடைய வீட்டில் இருக்கிறதுனால வீடு கொடுத்த கிரகம், ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம், அவர் 2ஆம் இடத்துல இருக்கார். சனி பகவான் ராகுக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். அப்போ ஓரளவுக்கு நீங்க மாற்றம் பார்க்கலாம். வாக்கு ஸ்தானத்துல இந்த ராகு பகவான் இருக்கிறதுனால வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமா இருங்க.
எதுவாக இருந்தாலும் சரி, பொருளாதாரத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 2018 ராகு கேது பெயர்ச்சி இல்லை குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சியை கூட உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துருக்காது. இப்போ குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் இல்லை இந்த குரு பகவான், அவயோகம் செய்யக்கூடிய கிரகம் தான். 6ஆம் இடத்துல மறையிறது சிறப்பு. இப்போ 6ல் மறைஞ்சா கடன், நோய், வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். எல்லாமே உங்களுக்கு கடன் தீரும், நோய் நொடி பிரச்சனைகள் இருந்தால் தீரும், வழக்குகள் எதனா இருந்தால் உங்களுக்கு சாதகமாக அமையும். எல்லாமே உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் இந்த குருடைய பயிற்சின்றதுனால. ஏன் அந்த ராகு பயிற்சியும் குரு பயிற்சி பற்றி சொல்கிறேன் அப்படின்னாக்கா, 2018க்கு பிறகு உங்களுக்கு எந்த ஒரு பயிற்சிகளும் சிறப்பாக வேலை செஞ்சிருக்காது. இப்போ அந்த பயிற்சிகள் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் இந்த சனி பயிற்சிக்கு பிறகு. அதாவது இந்த ஏழரை சனி முடிவான பிறகு நல்ல ஒரு மாற்றங்கள் இந்த புதன் திசையில பார்க்கலாம். நன்றி.